யாழ்ப்பாணம் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா, London, கனடா, Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சரவணபவன் கந்தையாப்பிள்ளை அவர்கள் 25-4-2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா பிள்ளை சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பொன்னுத்துரை மங்கையற்கரசி தம்பதிகளின் அன்பு மருமகனும், குலவதி அவர்களின் பாசமிகு கணவரும், சங்கீதன், எழில் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சேந்தன் அவர்களின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற தவபத்மசிங்கம் மற்றும் சரோஜினி, விமலா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சிவபாலன், சுரேந்திரா, ராஜ்குமார், குபேரன், நக்கீரன், ஜெயதேவி, சரோஜினி தேவி, காலம் சென்ற கமலாதேவி மற்றும் அமிர்த கௌரி, விஜயலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 29-4-2024 திங்கட்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் 9 மணி வரையும் அஜெக்ஸ் கிரிமட்டோரியம் அண்ட் விசிட்டேஷன் சென்டரில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் 30-4-2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8 மணி தொடக்கம் 11 மணி வரையும் அஜெக்ஸ் கிரிமட்டோரியம் அண்ட் விசிட்டேஷன் சென்டரில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் சங்கீதன் 14168011408, மகள் எழில் 16475242411, மருமகன் சேந்தன் 14169172475.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.